بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, صِفَةُ صَلَاةِ النَّبِيّ இந்த பாடத்தில் நாம் பார்க்க இருக்கும் தலைப்புதான் அந்நதரு இலா மௌதிஇ சுஜூதி வல் குஷூஉ. தொழுகையில் ஸஜ்தா உடைய இடத்தை, ஸஜ்தா செய்யும் பகுதியை பார்க்க வேண்டும் மற்றும் உள்ளச்சத்தோடு தொழ வேண்டும். وكان صلى الله عليه وسلم إذا صلى طأطأ رأسه ورمى ببصره نحو الأرض. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழும் பொழுது தன்னுடைய தலையை சாய்த்து கொள்வார்கள். தரையை நோக்கி தன்னுடைய தலையை லேசாக சாய்த்து கொள்வார்கள். தரையை ஸஜ்தா செய்யக்கூடிய அந்த இடத்தை, தரையை பார்த்து கொண்டு தொழுவார்கள் என்று ஹதீஸில் வந்திருக்கிறது. ஒரு செய்தியிலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார், அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான இதா ஸல்லா ரஃபஅ பஸரஹு இலா ஸமாஇ. ஆரம்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழும் பொழுது வானத்தை நோக்கி பார்ப்பார்கள் ஆரம்பத்திலே. ஃபனஸலத், அப்போது இந்த வசனம் இறங்கியது, அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். இந்த நல்லடியார்கள் தன்னுடைய தொழுகை தொழுகையிலே உள்ளட்சத்தோடு நிற்பார்கள். ஹாஷிஊன் என்று சொன்னால் உள்ளட்சம் உடையவர்கள். எனவே உள்ளட்சத்தோடு நிற்பார்கள். இந்த வசனம் இறங்கிய பிறகு ஃபதஅ ரஅஸஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தலையை தரையை நோக்கி சாய்த்து கொண்டார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார். இப்படி அன்பானவர்களே, தொழும் பொழுது ஸஜ்தா செய்யக்கூடிய இடத்தை பார்க்க வேண்டும். வலம்ம தஹல அல் கஅபத, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபாவில் நுழைந்தார்களே, அநேகமாக மக்கா வெற்றியின் பொழுது, அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே வரும் வரை கீழே தான் பார்த்து கொண்டிருந்தார்கள். ஸஜ்தா செய்யக்கூடிய இடத்தை தான் அங்கு உள்ளே சென்று ரசூல் அவர்கள் இரண்டு ரக்காத் தொழுதார்கள். காபத்துல்லாவிலே, காபா அந்த அறையிலே உள்ளே சென்று இரண்டு ரக்காத் தொழுது வெளியே வந்தார்கள். அந்த தொழுகை முழுவதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜ்தா உடையத்தை சஜ்தா உடைய இடத்தை விட்டு வேறு எங்கும் பார்க்கவில்லை என்று ஒரு ஹதீஸிலே வந்து இருக்கிறது. எனவே இந்த ஹதீஸும் நமக்கு காட்டக்கூடிய ஒரு விஷயம் என்ன? தொழுகையில் சஜ்தாவுடைய இடத்தை நாம் பார்க்க வேண்டும். ஒரு அபு கிலாபா அல் ஜர்மி என்கிற ஒரு தாபிஇ அவர்கள் சொல்கிறார்கள், ஹத்தஸனி அஷரத்தும் மின் அஸ்ஹாபி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் ஸலாத்தி ரசூலில்லாஹ். எனக்கு ஏறக்குறைய பத்து நபித்தோழர்கள் நபிகள் நாயகம் அவர்களுடைய தொழுகையை சொல்ல அறிவித்தார்கள். எப்படி ரசூல் அவர்கள் தொழுவார்கள், எப்படி நிற்பார்கள், எப்படி ருக்கு செய்வார்கள், எப்படி சஜிதா செய்வார்கள், இது எல்லாம் எனக்கு ஏறக்குறைய பத்து சஹாபாக்கள் எனக்கு அறிவித்திருக்கிறார்கள். அந்த வழிமுறையானது உமர் பின் அப்துல் அசீஸ் ஹலீஃபா அவர்கள் தொழுவது போல்தான் அந்த வழிமுறையும் இருந்தது என்று சொன்னார்கள். எனவே சுலைமான் என்பவர் அவர்கள் சொல்கிறார், Abu Qilaba Umar bin Abdul Aziz தொழுவது சஹாபா பெருமக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகை குறித்து ஹதீஸ் அறிவித்தாரே அது போன்றுதான் இருக்கிறது. எனவே ரசூலுடைய தொழுகையை பார்க்க விரும்பினால் உமர் பின் அப்துல் அசீஸ் இந்த ஹலீஃபா தொழுவதை பாருங்கள் என்று சொல்லும் விதமாக அபு கிலாபா சொன்ன பிறகு சுலைமான் என்பவர் சொல்கிறார், நான் உமர் பின் அப்துல் அசீஸ் உடைய தொழுகையை உன்னிப்பாக கவனித்து பார்த்தேன். அவ்வாறு பார்க்கும் பொழுது தொழுகையில் அவர்கள் சஜிதாவுடைய இடத்தை தான் பார்த்து கொண்டே தொழுது கொண்டிருந்தார் என்று சுலைமான் என்பவர் சொல்கிறார்கள். இப்படி அன்பானவர்களே, தொழுகை நேரத்திலே சஜிதாவுடைய இடத்தை பார்க்க வேண்டும் என்று வலியுறுத்தக்கூடிய செய்திகள் இது எல்லாமே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவில் நுழைந்த பொழுது அங்கு இரண்டு ரக்காத் தொழுதார்கள். அவ்வாறு தொழும் பொழுது சஜிதாவுடைய இடத்தை விட்டு வேறு எந்த இடத்தை பார்க்கவில்லை என்று சொன்னோமே, அதற்கு அடுத்து ரசூல் அவர்கள் சொன்னார்கள், காபாவிலிருந்து வெளியே வந்த பொழுது, லா யன்பகி அன் யகூன ஃபில் பைத்தி ஷைஉன் யஷ்கல் அல் முஸல்லி. காபத்துல்லாவிலே, ஃபில் பைத் என்றால் காபத்துல்லாவிலே என்று எடுத்துக்கொள்ளலாம், அல்லது வீடு என்று பொதுவாக கூட எடுத்துக்கொள்ளலாம். தொழுகை என்கிற இந்த சட்டத்திலே காபத்துல்லா பைத்துல்லாவிலே அல்லது வீட்டிலே தொழுகையாளியை திசை திருப்பும் விதமாக, தொழுகையாளியின் கவனத்தை சிதற வைக்கும் விதமாக எதுவும் இருப்பது நல்லதில்லை என்று சொன்னார்கள். எனவே தொழும் பொழுது எந்த ஒரு பொருளும் அக்கம் பக்கத்திலே எந்த ஒரு பொருளும் எப்படி இருக்கக்கூடாது, தொழுகையாளின் திசையை திருப்பும் விதமாக, தொழுகையாளின் கவனத்தை சிதற வைக்கும் விதமாக இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட பொருட்கள் இருந்தால் அதை எடுத்துவிட வேண்டும் என்று வலியுறுத்தக்கூடிய ஒரு செய்தி இது. இது தொடர்பான இன்னொரு செய்தியை நாம் அடுத்து பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலே தொழுகை நேரத்தில் பார்வையை உயர்த்தக்கூடாது என்பதை எந்த அளவுக்கு அழுத்தமாக தடுக்கிறார் என்று பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லயன்தஹியன்ன அக்வாமுன் யர்ஃபஊன அப்ஸாரஹும் இலஸ் ஸமாஇ ஃபிஸ் ஸலாஹ். தொழுகையில் தன்னுடைய பார்வைகளை உயர்த்துவதை மக்கள் அவசியம் தவிர்த்து கொள்ளட்டும், எச்சரிக்கையாக இருக்கட்டும். தொழுகை நேரத்தில் தன்னுடைய பார்வை உயர்த்துவதை குறித்து மக்கள் எச்சரிக்கையாக இருக்கட்டும், அதை அவசியம் தவிர்த்து கொள்ளட்டும். இல்லை என்றால் லா தர்ஜிஉ இலைஹிம், அந்த பார்வைகள் அவர்களை நோக்கி திரும்பி வராமலும் போகலாம். அதாவது தொழுகை நேரத்தில் மேலே பார்க்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பார்வையை பறித்து கொள்வான், இப்படியும் நடக்கக்கூடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். ஒரு செய்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்துவதற்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு வரும் பொழுது சஹாபாக்கள் தொழுகையில் பார்வையை உயர்த்தி மேலே பார்ப்பதாக கண்ட பொழுதுதான் இந்த எச்சரிக்கையை ரசூல் அவர்கள் சொன்னார்கள் என்று ஒரு ஹதீஸில் வந்திருக்கிறது. இப்படி தொழுகை நேரத்தில் பார்வையை உயர்த்தக்கூடாது, உயர்த்துவது ஹராம் என்று இந்த ஹதீஸை கொண்டு நம்மால் புரிந்து கொள்ள முடியும். எனவே தொழுகை நேரத்தில் தன்னுடைய பார்வையை உயர்த்துவது ஹராம் என்று நாம் ஒரு சட்டத்தை இந்த ஹதீஸை கொண்டு எடுத்துக்கொள்ளலாம். ஆம், எங்கு பார்ப்பது என்று சொன்னால் சஜிதாவுடைய இடத்தை, சஜிதா செய்யக்கூடிய இடத்தை பார்க்க வேண்டும். சில சமயம் என்ன செய்யலாம், தொழுகும் பொழுது உதாரணத்திற்கு உதாரணத்திற்கு மஅமூமாக முசல்லியாக இமாமுக்கு பின்னால் நின்று நாம் தொழுகிறோம் என்று சொன்னால் சில சமயம் இமாமை பார்க்கலாம், கவனிக்கலாம், அது தப்பில்லை. அல்லது தனியாக நின்று தொழுதால் சில சமயம் நேராக ஹிப்லாவை முன்னோக்கி நேராக பார்த்தோம் என்று சொன்னால் அதுவும் தவறில்லை. ஆனால் இதெல்லாம் சில சமயம் செய்யக்கூடியது. பொதுவான சட்டம், பொதுவாக ஒரு முசல்லி எங்கு பார்க்க வேண்டும், இமாமாக இருக்கட்டும், இமாமுக்கு பின்னால் தொழக்கூடிய மஅமூம் முசல்லியாக இருக்கட்டும், தனியாக தொழக்கூடியவராக இருக்கட்டும், எல்லோரும் எங்கு பார்க்க வேண்டும் என்று சொன்னால் தரையை தான் பார்க்க வேண்டும், சஜிதா செய்யக்கூடிய பகுதியை தான் பார்க்க வேண்டும். இதுதான் பொதுவாக நாம் கடைபிடிக்க வேண்டியது. சில சமயம் மஅமூம் என்பவர் பின்னால் நின்று தொழக்கூடியவர் இமாமை கவனித்தால் தப்பில்லை. சில சமயம் ஹிப்லா முன்னோக்கி பார்த்தால் தப்பில்லை. பார்வையை உயர்த்துவது ஹராம். கிப்லாவை முன்னோக்கி நேராக பார்ப்பது, சில சமயம் பார்ப்பது இது தவறில்லை என்று சொல்லலாம். ஆனால் பொதுவான சட்டம் சஜிதாவுடைய இடத்தை பார்ப்பது. சஹீஹ் புகாரியிலே இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் சஹாபா பெருமக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொழும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பார்கள், இது தொடர்பான ஹதீசுகளை கொண்டு வருகிறார். அவர்களுடைய கருத்து எப்படி தெரிகிறது என்று சொன்னால், முசல்லி மஅமூம் இமாமை பார்த்து கொண்டே தொழ வேண்டும் என்று. ஆனால் மற்ற பல ஹதீசுகள், இப்போது நாம் பார்த்த ஹதீஸ் எல்லாம் தரையை பார்க்க வேண்டும் என்று வலியுறுத்தக்கூடிய செய்திகள். எனவேதான் சஹீஹ் புகாரிக்கு விளக்க விளக்க உரை எழுதிய விளக்கம் சொன்ன இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார், பொதுவான சட்டம் கீழே தரையை தான் பார்க்க வேண்டும் யாராக இருந்தாலும். ஆம், சில சமயம் இமாம் எப்படி தொழுகிறார், என்ன செய்கிறார் என்பதை கவனிப்பதற்கு மஅமூம் இமாமை பார்த்தால் அது தவறில்லை. பொதுவான சட்டம் தரையை பார்ப்பது, சில சமயம் இப்படி பார்ப்பது தவறில்லை. எனவே இப்படி சொல்லும் பொழுது பாருங்கள், தரையை பார்க்க வேண்டும் என்ற ஹதீசுகள், சஹாபாக்கள் ரசூலை பார்த்தார்கள் இமாமத் செய்யும் பொழுது என்கிற ஹதீஸ் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கருத்துக்கு நம்மால் வர முடியும். இது சிறந்த கருத்து என்று ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார். எனவே சஹாபா பெருமக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அவர்களுடைய தாடியை பார்ப்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அவர்கள் ஜொஹர் தொழுகையிலும் ஓதுகிறார் என்பதை தாடி அசைவதை வைத்து கண்டுபிடித்துக் கொள்வார்கள் என்று வரக்கூடிய செய்தி. அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அவர்கள் சஜிதா செய்யும் பொழுது தரையை நெருங்கி விட்டதாக நாம் பார்த்தால்தான் அடுத்து நாங்கள் சஜிதா செய்வதற்கு குனிவோம் என்று சொல்லக்கூடிய ஹதீஸு. அல்லது கஅப் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், நான் தொழுகை நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்ப்பது போல் எனக்கு தெரியும், ரசூல் அவர்கள் என்னை தான் பார்க்கிறாரா என்று பார்வையை உயர்த்தினால் ரசூலை நோக்கி ரசூல் தன்னுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்வார். அது அவர்கள் ஒரு போரிலே பின்தங்கி இருந்ததனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களுக்கு கட்டளையிட்டிருந்தார்கள். கஅப் பின் மாலிக் அவர்களிடம் இன்னும் இரண்டு சஹாபாக்கள் அவர்களிடம் யாரும் பேச வேண்டாம் என்று. எனவே அந்த காலத்தில் நடந்த விஷயத்தை சொல்கிறார், யாரும் பேசுவதில்லை, சலாம் சொன்னால் பதில் சொல்வதில்லை. எனவே நான் தொழும் பொழுது ரசூல் அவர்கள் என்னை பார்க்கிறாரா, முழுமையாக புறக்கணித்து விட்டாரா, அல்லது என்னை நோக்கி பார்ப்பது என்கிற அந்த விஷயத்தையாவது செய்கிறாரா என்று நான் கவனிப்பேன். எனவே ரசூல் அவர்கள் என்னை பார்ப்பது போல் தெரியும், நான் என்னை தான் ரசூல் பார்க்கிறாரா என்று உறுதி செய்வதற்கு பார்வையை ரசூலை நோக்கி உயர்த்தினால் ரசூல் உடனே தன்னுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்வார் என்பார்கள்.
தொழுகையில் பார்க்கிறார்கள் ரசூல் அவர்களை. ஆனால் ரசூல் அவர்கள் அழைத்து தடுக்கவில்லையே, ஏன் என்னை நோக்கி பார்த்தீர்கள், சஜதா செய்யக்கூடிய இடத்தை தானே பார்க்க வேண்டும் என்று ரசூல் அவர்கள் தடுக்கவில்லையே. எனவே இப்படி எல்லா செய்திகளையும் சேர்த்து பார்க்கும் பொழுது நடுநிலையான ஒரு கருத்து என்ன? சஜிதாவுடைய இடத்தை பார்த்து கொண்டே தொழுவதுதான் அடிப்படை சட்டம். சில சமயம் பார்வையை ஹிபிலாவை முன்னோக்கி நேராக இருக்கக்கூடிய ஒரு பொருளை அல்லது இமாமை முன்னோக்கி பார்த்தால் இன்ஷா அல்லாஹ் அது தவறு கிடையாது. ஆனால் பொதுவாக நாம் தொழுகை முழுவதும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான் சஜிதா செய்யும் இடத்தை பார்ப்பது. அடுத்து இன்னும் சில ஹதீசுகளை பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபைதா ஸல்லைதும் ஃபலா தல்தஃபிது, நீங்கள் தொழும் பொழுது இங்கங்கு முகத்தை திருப்பாதீர்கள், இங்கங்கு திரும்பி பார்க்காதீர்கள். ஏனெனில் தொழும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய முகத்தை அடியானுடைய முகத்துக்கு நேராக வைக்கிறான். எனவே அந்த நேரத்தில் அல்லாஹ்வுக்கு முன்னால் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், நான் அல்லாஹ்வை பார்த்து கொண்டிருக்கிறேன், அல்லாஹ்வோடு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன், அல்லாஹ்வுடைய முகம் இருக்கிறது என்கிற சிந்தனையோடு ஒரு இடத்தை பார்த்து, அதாவது சஜிதாவுடைய இடத்தை பார்த்து தொழ வேண்டும். இங்கங்கு முகத்தை திருப்பக்கூடாது, அது அதப் இல்லை. இன்னொரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த தொழுகையில் இங்கங்கு திரும்பி பார்ப்பது குறித்து என்னவென்றால், இஹ்திலாசுன் யஹ்தலிசுஹு ஷைத்தானு மின் ஸலாத்தில் அப்த், இங்கங்கு பார்ப்பது என்பது உண்மையிலேயே அது ஷைத்தானுடைய திருட்டு. அடியானுடைய தொழுகையிலிருந்து ஒரு பகுதியை அவன் திருடிக் கொள்கிறான், அவன் எடுத்துக்கொள்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸிலே, லா யஸாலுல்லாஹு முக்பிலன் அலல் அப்தி ஃபி ஸலாத்திஹி மா லம் யல்தஃபித், ஒரு அடியார் இங்கங்கு திரும்பி பார்க்காத வரை அல்லாஹ் அந்த அடியானை முன்னோக்குகிறான். அல்லாஹ் அடியானை முன்னோக்குகிறான். சுப்ஹானல்லாஹ். ஃபைதா ஸரஃப வஜ்ஹு இன்ஸரஃப அன்ஹு, இங்கங்கு அந்த அடியார் திரும்பி பார்த்தால் அல்லாஹ்வும் திரும்பி விடுகிறான். இன்னொரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விஷயங்களை விட்டு தடுத்தார்கள். அன் நுக்ரத்தின் கநுக்ரத்தி தீக், தொழுகையில் வேகமாக ருக்கு செய்வது, சஜிதா ஃபாஸ்டாக செய்வது, பார்ப்பதற்கு அது ஏதோ சேவல் கோழி கொட்டுவது போல் அப்படி செய்வதை ரசூல் அவர்கள் தடுத்தார்கள். சேவல் கொட்டுவது போல் கொட்டுவதை, அதாவது தொழுகையில் வேகமாக சஜிதா செய்வதை தடுத்தார்கள். கல்பி, தொழுகையில் நாய் உட்காருவதை போல் உட்காருவதை ரசூல் அவர்கள் தடுத்தார்கள். நாய் ஒரு விதமாக இரண்டு காலம் விரித்து ஒரு விதமாக உட்காரும், அப்படி உட்கார வேண்டாம் என்று ரசூல் அவர்கள் தடுத்தார்கள். வல்திஃபாத் கல்திஃபாத் இஸ்தஅலப், எப்படி இந்த நரி டக்கு டக்கு என்று திரும்பி திரும்பி பார்க்குமோ அப்படி முகத்தை திருப்புவதையும் ரசூல் அவர்கள் தடுத்தார்கள் என்று வருகிறது. இன்னொரு ஹதீஸிலே ரசூல் அவர்கள் சொல்கிறார், ஸல்லி ஸலாத்த முவத்திஅ கஅன்னக தராஹ் ஃபஇன் குன்த லா தராஹு ஃபஇன்னஹு யராக். நீ விடை சொல்பவர், அதாவது விடை பெறுபவர், உலகத்தை விட்டு போகக்கூடியவர் தொழுதால் எப்படி தொழுவாரோ அது போன்று நீ தொழு.
வாழ்க்கையின் கடைசி தொழுகை என்று ஒருவருக்கு தெரிந்தால் எப்படி தொழுவார் விடை பெறுபவர்? அப்படி உள்ளட்சத்தோடு தொழு. கண்ண கத்தரா, நீ அல்லாவை பார்ப்பது போல். நீ அல்லாவை பார்க்காவிட்டாலும் நிச்சயமாக அல்லாஹ் உன்னை பார்க்கிறான். எனவே அந்த உள்ளட்சத்தோடு அந்த பயத்தோடு தொழு என்று ரசூல் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். இன்னொரு ஹதீஸிலே ரசூல் அவர்கள் சொல்கிறார், மாமின் மாமின் இம்ரிஇன் முஸ்லிமின் தஹ்துருஹு ஸலாத்துன் மக்தூபத்துன் ஃபயுஹ்சினு வுதுஅஹா وخشوعها وركوعها إلا كانت كفارة لما قبلها من الذنوب ما لم يؤت كبيرة. ஒரு முஸ்லிமான ஒருவர் கடமையான தொழுகை நேரம் வந்தவுடன் நன்றாக உது செய்து உள்ளட்சத்தோடு முறையாக ருக்கு செய்து முறையாக தொழுவாரோ அந்த தொழுகையானது முந்திய பாவங்களுக்கு கஃபாராவாக, பரிகாரமாக அமைந்துவிடும், பெரும் பாவம் செய்யாதவரை. ஆனால் கண்டிஷன் என்ன? தொழுகையை கொண்டு நம்முடைய சிறு பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் பெரும் பாவங்களை தவிர்க்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். எனவே இந்த ஹதீஸிலும் ரசூல் அவர்கள் முறையாக உள்ளட்சத்தோடு தொழ வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். உள்ளட்சத்திற்கான ஒரு வழிதான் சஜிதாவுடைய இடத்தை பார்த்து கவனமாக தொழுவது, வேறு விஷயத்தில் கவனம் செலுத்தாமல். இன்னொரு ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஏற்கனவே நாம் பார்த்த ஹதீஸ் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆடையை அணிந்து தொழுது கொண்டிருந்தார். அந்த ஆடையில் வண்ணங்கள் இருந்தது, டிசைன் இருந்தது. அந்த டிசைனை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கவனம் சிதறியது. எனவே தொழுகை முடித்தவுடன் ரசூல் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய இந்த ஆடையை எடுத்து சென்று அபூஜஹமுக்கு கொடுத்து விடுங்கள். அபூஜஹமிடம் இருக்கக்கூடிய வண்ணங்கள் இல்லாத, டிசைன் இல்லாத ஆடையை எடுத்து வாருங்கள். ஏனெனில் இந்த டிசைன், இந்த வண்ணங்கள் இப்போது என்னை என்னுடைய தொழுகை விட்டு பராமுகமாக்கி விட்டது, கவனத்தை திருப்பி விட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னொரு செய்தியிலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டிலே ஒரு ஸ்கிரீன், ஒரு திரையை தொங்க விட்டிருந்தார்கள். அதில் சில படங்கள் இருந்தது. அதில் சில படங்கள் இருந்தது. அது உருவப்படங்களாக கூட இருக்கலாம். அதை நோக்கி ரசூல் அவர்கள் தொழுதார்கள். தொழுது முடித்த பிறகு ரசூல் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஸ்கிரீனை, இந்த திரையை இங்கிருந்து அகற்றிவிடு. தொடர்ந்து என்னுடைய தொழுகையில் என்னுடைய கவனத்தை அது திசை திருப்பி கொண்டிருந்தது என்று ரசூல் அவர்கள் கோபப்பட்டார்கள். அடுத்து அதை அகற்றி விட்டார்கள். சரி, இந்த செய்தியில் வந்த படங்கள் என்பது உருவப்படங்களாக இருக்க வாய்ப்பில்லை அநேகமாக. ஏனெனில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை, அந்த திரையை கிழிக்கும்படி சொல்லவில்லை. ஆனால் இன்னொரு செய்தியிலே உருவப்படங்கள் உள்ள ஒரு துணியை ரசூல் அவர்கள் பார்த்த பொழுது ரசூல் அவர்கள் தடுத்தார்கள். அப்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அதை பல பகுதிகளாக கிழித்து அந்த உருவப்படங்களை எல்லாம் உருவம் என்று தெரியாத அளவிற்கு கிழித்து விட்டார்கள் என்று வருகிறது. இங்கு இந்த செய்தியிலே உருவப்படங்கள் கொண்ட இதுவாக கூட இருக்கலாம், அல்லது உருவப்படங்கள் அல்லாத ஒரு திரையாக அது இருந்திருக்கும் என்று எடுத்துக்கொள்வது இன்னும் சிறந்தது. அல்லாஹு ஆலம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், லா ஸலாத பிஹத்ரத்தி தஆமின் வலா வஹுவ யுதாஃபிஉஹு அல் அக்பஸான். பசி எடுக்கும் சமயத்தில் உணவு தயாராக ஆகிவிட்டால், வந்துவிட்டால் அப்போது ஜமாத் தொழுகை இல்லை, அதாவது சாப்பிட்டு பிறகு போய் தொழட்டும். அதே போல்தான் மலஜலம் அவசரமாக வரும் சமயத்திலும் ஜமாத் தொழுகை இல்லை, அதாவது தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்யட்டும், மலஜலம் கழிக்கட்டும், அல்லது பசியோடு இருந்தால் சாப்பாடு ரெடியாக இருந்தால் சாப்பிட்டு முடித்து விடட்டும், அடுத்து தொழுகைக்கு போகட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எதற்காக? அவர் பசியோடு, கடுமையான பசியோடு சாப்பிடாமல், குறிப்பாக சாப்பாடு ரெடியான பிறகும் சாப்பிடாமல் சென்று விட்டால் தொழுகை முழுவதும் அந்த சாப்பாடை குறித்து யோசித்துக் கொண்டிருப்பார். மலஜலம் அவசரமாக வரும் நிலையில் இன்னும் உதுதான் முறியவில்லையே என்று போய் எப்படி நின்று விட்டால் தொழுகை முழுவதும் அதே கவலைதான், எப்போது முடிப்போம் எப்போது போவோம் என்று. உள்ளட்சம் இருக்காது, கவனமே தொழுகையில் இருக்காது, வேறு விஷயத்தில் தான் இருக்கும். எனவேதான் இது எல்லாம் இப்போது நாம் சொன்ன எல்லா ஹதீசுகளும் தொழுகையில் கவனம் இருக்க வேண்டும், உள்ளட்சத்தோடு தொழ வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடிய செய்திகளாகும். எனவே அந்த உள்ளட்சத்தை கொண்டு வருவதற்கு இந்த விஷயங்களை, சஜதா செய்யக்கூடிய இடத்தை கவனிப்பது, கவனத்தை சிதறும் சிதற வைக்கும் விதமாக, திசை திருப்பும் விதமாக எந்த ஒரு பொருளும் முன்னாடி இருக்கக்கூடாது. எனவேதான் அறிஞர்கள் இந்த துவா சம்பந்தப்பட்ட பேனர் அதையெல்லாம் ஹிப்லாவை முன்னோக்கி அதை கூட வைக்கக்கூடாது என்று சொல்வார்கள். சில பள்ளிவாசல்களில் மக்கள் தொழுகைக்கு பிறகு உள்ள திக்ருகளை பார்த்து படிக்கட்டும் என்று என்ன செய்வார்கள், ஒரு பேனர் போன்றெல்லாம் ஹிப்லா முன்னோக்கி அங்கு வைப்பார்கள், முசல்லிகள் பார்த்து படிக்கட்டும் என்று. ஆனால் அறிஞர்கள் அதையும் வைக்க வேண்டாம். காரணம் என்ன? தொழுகையில் ஒருவர் இருந்து கொண்டு அந்த வார்த்தைகளை படித்துக் கொண்டிருப்பார், தொழுகையில் படிக்க வேண்டியதை விட்டுவிட்டு. எனவே கவனத்தை சிதற வைக்கும், திசை திருப்பும் எந்த ஒரு விஷயமும் ஹிப்லா கூடிய அந்த டைரக்ஷனில் இருக்கக்கூடாது என்று சொல்வார்கள். ஒன்றும் இருக்கக்கூடாது, சாதாவாக இருக்க வேண்டும். இது எல்லாம் எதற்கு? உள்ளட்சத்தோடு தொழ வேண்டும் என்கிற அந்த காரணத்துக்காக தான். அந்த உள்ளட்சத்தை கொண்டு வருவதற்கு ரப்பு முன்னால், ஏக இறைவன் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன்.
நான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லும் பொழுது அந்த ஏக இறைவன் எனக்கு பதில் சொல்கிறான் என்று சொன்னால் நான் எவ்வளவு கவனமாக தொழ வேண்டும் அந்த ரப்புக்கு முன்னால். இந்த தொழுகையில் தான் நான் அல்லாஹ்வை அதிகமாக நெருங்கி செல்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய நெருக்கத்தில் நான் இருக்கும் பொழுது, அல்லாஹ்வோடு பேசும் பொழுது இந்த இபாதத்திலே நான் மற்ற விஷயங்களை குறித்து யோசிக்கக்கூடாது, தொழுகையில் கவனம் இருக்க வேண்டும் என்கிற அந்த சிந்தனைகளோடு நாம் உள்ளட்சத்தோடு தொழ வேண்டும். இதுவே வெற்றியாளர்கள் இறை விசுவாசிகளுடைய அடையாளமாகும். அந்த வசனத்தை தான் ஏற்கனவே நாம் இடையில் சொன்னோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், கத் அஃப்லஹல் முஃமினூன். முஃமினூன் நம்பிக்கையாளர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் நிச்சயமாக. அவர்கள் எத்தகையவர்கள்? அல்லதீனஹும் ஃபி ஸலாத்திஹிம் காஷிஊன், அவர்கள் தன்னுடைய தொழுகையில் உள்ளட்சத்தோடு நிற்பார்கள். எனவே உள்ளட்சம் இல்லாமல் ஏதோ சிந்தனை நிற்பது, அலட்சியமாக நிற்பது, இது எல்லாமே நம்முடைய தொழுகையை பாதிக்கக்கூடிய, நம்முடைய இபாதத்தை வீணாக்கக்கூடிய விஷயங்கள். எனவேதான் அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான், ஃபவைலுல் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் அல்லதீனஹும் யுராஊன். தொழுகையில் அலட்சியமாக பொடுபோக்கோடு இருக்கக்கூடியவர்கள் அவ அத்தகைய தொழுகையாளிகளுக்கு கேடுதான். எனவே தொழுகையில் கவனம் இருக்க வேண்டும், உள்ளட்சம் இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் உள்ளட்சத்தோடு ஒவ்வொரு தொழுகையை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.